கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு சமதர்ம கட்சியின் தலைவர் தங்கப்பாண்டியன் சார். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
தவெக பொதுக்குழு தமிழ்நாட்டில் தற்போது வந்து சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது ஆதவ் அர்ஜுனா கூட ஒரு வார்த்தையை விட்டிருந்தாரு, Nakkeeran கோபாலன் மீசக்காரெல்லாம் என்ன தலைவர் அடிச்சிருவியா வச்சிருவியா வாடா மோதி பத்திரமான ஒரு கருத்து வச்சிருந்தாரு. இதற்கு வந்து Nakkeeran கோபால் அவர்கள் மறுநாளே ஒரு வீடியோ வெளியிட்டு செருப்பை கவ கொடுத்து அடிச்ச மாதிரியான ஒரு சம்பவத்தை கூட பண்ணியிருக்காரு. தற்போது வந்து அவங்களுடைய நியூஸ் பேப்பர்லேயே தலையங்கமா விஜய் யாதவ் சண்டைன்ற மாதிரியான பல்வேறு கருத்துக்கள் கூட எழுகிறது. அதை அந்த கார்டு கூட போட்டிருந்தாங்க. எப்படி பாக்குறீங்க?
முதல்ல அரசியல் கட்சி தலைவர்கள், ஊடக பொறுப்பாளர்கள் எல்லாத்துக்கும் ஒரு நாகரிக எல்லை இருக்கு. வாடா போடான்றது, உரிமையில பேசுறது, டேய் நீ ரவுடினா அவன் senthil balaji ரவுடினா நானும் ரவுடி தான்டா அப்படின்னு பேசுறது, இதெல்லாம் ஒரு அரசியல் தலைமையாக இருப்பவர்களுக்கோ அல்லது வளரும் தலைவர்களுக்கோ அழகு இல்லை.
ஓகே.
ஃபர்ஸ்ட் முதல்ல நீங்க தனி மனிதரை அது எதிரியாக இருந்த பட்சத்திலையும் தனி மனிதரை மதிக்கிற பண்பு ரொம்ப முக்கியம்.
ம்.
இத்தனைக்கும் மாவீரன் பகத்சிங்கெல்லாம் ஒன்று சொல்லுவாரு, வெள்ளக்கார துரைமார்களை சுட்டு கொன்னவர் அவர். ஆனா அவர் என்ன சொல்லுவார்னா, தனிநபரை எனக்கு துளி கூட அந்த மனுஷன் மேல வெறுப்பு இல்லை, ஆனா அவன் ஒரு ஏகாதிபத்தியத்தினுடைய போர் வெறியை தாங்கி எங்கள் மக்கள் மீது படுகொலைகளை ஏவுகிறார்கள், எனவே அந்த உருவத்தை அழிச்சாதான் காப்பாற்ற முடியும், இதுக்கு தான் நான் செய்யறேன் அப்படின்னு. அப்ப நீங்க அவ்வளவு பெரிய எதிரியவே அவர் தனிநபரா வெறுக்கிறவர் அல்ல. அப்ப aadhav arjuna மாதிரியான லாட்டரி திருட்டில் கருப்பு பணத்தில் வாழக்கூடிய ஒருவர், அவங்க மாமனார் என்ன சொல்றாரு தெரியுங்களா?
ம்.
என் என் மருமகனோட நான் பேசுறதே இல்லை, அவனோட பேசிய பல வருஷம் ஆச்சு, நானு கொடுத்திருக்கிற பணத்தை என் மகளை ஏமாற்றி வாங்கிக்கிட்டு சுத்திக்கிட்டு எதிரான வேலைகளை, எனக்கு எதிரான வேலைகளை, எனக்கு பிடிக்காத வேலைகளை நிறைய அவன் செஞ்சுக்கிட்டு திரிகிறான். அவங்க மாமனார் சொன்னதா செய்தி வருது.
ஓகே.
சரிங்களா? அப்ப இப்படிப்பட்ட பின்னணி கொண்ட நீங்கள் மற்றவனை போடா வாடான்னு அவனை இவனைன்னு பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு? ஒண்ணு. ரெண்டாவது, Nakkeeran கோபால் விஜய ரொம்ப கடுமையா திட்டியிருந்தார். அது என்ன, ஏன் திட்டினார் அப்படின்னா, ஒரு தகப்பன் ஸ்தானத்துல இருந்து நாற்பத்தோரு பேர் செத்து கிடந்தா கொந்தளிக்க தான் செய்வாங்க, எனக்கே கோபம் வந்துச்சு, போடா வாடான்னு தான் பேசினேன்.
ஓகே.
அப்ப நிதானம் இழக்கிற ஒரு இடம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அப்ப அதுக்கு சமூக அளவுல அதுக்கு ஒரு அங்கீகாரம் உண்டு.
நீங்க ஒரு கொலைக்கு காரணமா இருந்தா உங்களை போங்க வாங்கன்னு பேசிக்கிட்டு இருந்தா என் மனசே என்னை ஏற்காது, என்னுடைய அநீதியை ஏற்காது. அது நீங்க செஞ்ச அநீதியை ஏத்துக்கிட்டு போற பொறுமை எனக்கு எப்படி வருது? அது என் பிள்ளை இல்லைன்றனாலயா? என் பிள்ளைன்னா நான் என்ன பண்ணுவேன், வெறியா உங்க மேல பாய்வேன். அந்த வெறி வரணும்ல, அதுதானே உங்களுக்கு ஒரு சமத்துவ உணர்ச்சி இருக்கு, அல்லது மற்ற பிள்ளைகளை உங்க பிள்ளைங்க மாதிரி நேசிக்கிறீங்க அப்படின்றதனுடைய அடையாளம்.
ஆமா.
அப்ப கோபால் அவர் கொந்தளிச்சது என்பது தன்னுடைய சகோதர சகோதரிகளாக நினைக்கிறார், தன்னுடைய பிள்ளைகளை நினைக்கிறார். அந்த நேரத்துல அந்த சூழல்ல யாருனாலும் உரிமையில பேசத்தான் செய்வாங்க. அதை நீ நிதானமா ஒரு மேடையில நானும் ரவுடி தான் சொல்லி நீ கோபாலுக்கு பேசுறது என்ன விதத்துல நியாயம்? நீ வந்துட்டு பொறுப்பாக இருக்க வேண்டியவன். அவரை ஏங்கன்னு பேசக்கூடாது, கோயம்புத்தூர் மாதிரி எங்கெங்கன்னு பேசணும். ஏன்னா உனக்கு பொறுப்பு இருக்கு அதுல. அவ்வளவு பேர் செத்ததுல உன்னுடைய உன்னுடைய கிரிமினல் தனமான புறக்கணிப்பு இருக்கு, கிரிமினல் நெக்லிஜென்ஸ் இருக்கு, ரைட்டா? அப்ப நீ பொறுப்பா பேசணும், பொறுமையா பேசணும். செருப்பு கொண்டு அடிச்சாலும் வாங்கணும், செருப்பால் அடித்தாலும் வாங்குவது என்னன்னா நாற்பத்தோரு உயிரை விட எனக்கு இனி நீங்க ஒருமையில பேசுறது பெருசு இல்லை. அப்ப அதுக்கு உன்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன? ஒன்றும் கிடையாது. நீ என்ன பண்ண, வடக்கு பூரா ஓடி பாஜக காரங்களை சந்திச்சு உச்சநீதிமன்றத்துல போய் ஒரு தீர்ப்பை வாங்குறதுக்கு முயற்சி பண்ண, பண்ணிட்டு சிபிஐ விசாரிக்கணும்னு சொல்லி உத்தரவை வாங்கிட்டு வந்து விஜயையும் இப்ப மாட்டி விட்டுட்டு கூலா தெரியுற, அடுத்த மேடையில கேவலமா பேசிட்டு திர்ற. உன்னுடைய அஜெண்டா என்ன? தவெக தோழர்களுக்கு நான் சொல்றேன், ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை இதில் சேர்த்து சொல்றேன். என்னுடைய அக்கா பிள்ளைகள் அவங்க ஒரு விசேஷத்துல பார்த்து என்னைய கார்னர் பண்ணிட்டாங்க. இங்கே ஒரு மாமா குத்தி விடுவேன், என்ன எங்களை தலைவரை எடுத்து எடுத்து பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு. என்ன நீங்க பூரா அந்த தற்கொலை டீமா அப்படின்னு. உடனே நீ அது பதிலுக்கு என்ன சொல்லுதுன்னா, நீ அந்த இரநூறுவா ஊப்பியா அப்படின்னு. பரவாயில்ல, சந்தோஷமா இருக்கு, நீங்களாம் அரசியல் பேசுற அளவுக்கு வர்றீங்கன்னா எனக்கு சந்தோஷமா இருக்கு, எங்க அண்ணன் தான் எனக்கு எங்களை பேச வைக்கிறாரு அப்படின்னு. நல்ல விஷயம்ன்ற நான். அதாவது விஜய் அரசியலுக்கு வந்தது நல்ல விஷயம். இது போன்ற அரசியலை கண்டுகொள்ளாத பிள்ளைகளை நீங்க பேச வைக்கிறீங்க, நல்ல விஷயம், சரியா? ஆனா மொத்தத்துல இதை கொண்டு போய் யாரெல்லாம் உங்களை இவ்வளவு அன்பாவோ இதாவோ நேசிக்கிறாங்களோ அவங்கள கொண்டு போய் தமிழகத்தினுடைய எதிரிகளோடு, தமிழ்நாட்டை கருவறுக்கணும்னு நினைக்கக்கூடிய பாஜக ஆர் எஸ் எஸ் கும்பலோடு, தமிழ்நாட்டினுடைய வரலாறு பிடிக்காது, மொழி பிடிக்காது, தமிழருடைய வளர்ச்சி பிடிக்காது. இது பிடிக்காதுன்னு ஏன் சொல்றேன்னா, வெளிப்படையா நீங்க பாருங்க, பீகார்ல மோடி பண்ண பிரச்சாரம் என்ன? பீகாரிகளை திமுக துன்புறுத்துகிறது.
ஓகே
நீ இப்ப அவர் திமுகன்னு சொல்ற இடம் என்னன்னா, தமிழர்கள்னு சொன்னா ரொம்ப அப்பலப்பட்டு போயிருவான். ஆனா ஆர் எஸ் எஸ் காரனுக்கு உள்ள இருக்கிறது தமிழர்கள் பீகாரின் எதிரிகள் காட்டி இனமோதல உருவாக்கும். அடுத்த விஷயம் என்னன்னா, அமித்ஷா பேசுறாரு. அமித்ஷா என்னன்னா, பீடி சுத்துறவங்கன்னு சொல்லி பீகாரிகளை இழிவுபடுத்துகிறார்கள் தமிழ்நாட்டில். அப்ப யா நீ என்ன எதை தூண்டி விடுற, எப்படி கலவரத்தை ஏற்படுத்தி விடுற? இப்படி தீய சக்திகளுக்கு நீ போய் இந்த aadhav arjuna போய் நீ விலை பேசுறீன்னா, தவெக கட்சியை நீ விலை பேசுற, தவெக தொண்டருடைய உணர்வை நீ விலை பேசுற.
ஓகே
மொத்தத்துல விஜயினுடைய குடுமையை கொண்டு போய் அவன் கையில கொடுத்துருவான்ட்ட, சிபிஐ கையில.
யார் கையில?
இப்ப சிபிஐ நீங்க கூட்டணிக்கு போகாம இருக்க, சிபிஐ நேரா என்ன சொல்றோம்னா, நீதான் காரணம், ஜனநாயகன் படப்பிடிப்புக்காக இந்த ஸ்டாம்பீடை நீ கிரியேட் பண்ணியிருக்க, எங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கு, அறுபது கேமரா வச்சு நீ ஏன் எடுத்து ஷூட் பண்ண, அறுபது கேமராவை எப்படி நீ பிளான் பண்ண, ரைட்டா?
இப்போ கூட ஃபர்ஸ்ட்
திட்டமிட்டு நீ டிலே பண்ணதே அந்த ஷூட்டிங் எடுக்கிறதுக்கு தான். உன் படத்துல அந்த காட்சி வருது. இந்த லெவலுக்கு அதை கட்டாயமாக டெவலப் பண்ணிட்டு போவாங்க.
இதுல ஃபர்ஸ்ட் சிங்கிள் கூட தற்போது வந்து ஜனநாயகனோட இது வந்துருச்சு. அதுலயே அந்த மக்கள் கிரௌட்லாம் இருக்காங்க.
அதான் அந்த அது அதற்காக தான் இதை செஞ்சாங்க அப்படின்றது இன்னைக்கு குற்றச்சாட்டா இருக்கு.
ஓகே
அப்ப விஜயை காலி செய்து, தவெகவை காலி செய்து, தவெகவின் பின்னால இப்ப திமுக மேல அதிருப்தி வரக்கூடாதுன்னு இல்லை, அதனுடைய செயல்பாடுகளை பல பேர் அதிருப்தி விட்டுருக்காங்க. முக்கியமா டாஸ்மாக் சாராய கடை, அரசு சாராய கடை நடத்துறதுல தமிழ்நாட்டு மக்களுக்கு கடும் எதிர்ப்பு இருப்பு. குறிப்பா பெண்களுக்கு வீடு வீடா இருக்கிறாங்க. இந்த ஆயிரம் ரூபாய் விஷயத்துக்கு அவங்க குளிர்ந்து போனாலும், பேருந்து இலவசத்துக்கு குளிர்ந்து போனாலும், இந்த சாராய கடையினுடைய கொள்ளையில ரொம்ப நொந்து போயிருக்கிறாங்க. திண்டுக்கல்ல தீபாவளியை ஒட்டி ஒரு இருபது நாள் வசூல் மட்டும் நூறு கோடி ரூபா. திண்டுக்கல்ல என்ன மயிரா இருக்கு, என்ன விவசாயம் இருக்கு? திண்டுக்கல் மாவட்டமே ரொம்ப பின்தங்கிய மாவட்டம். எல்லாமே ஒரு அது ஒரு ட்ரையான மாவட்டம், இன்னும் டெவலப்பே ஆகலை. நீங்க எல்லாத்துலேயுமே தென் மாவட்டங்கள்ல திண்டுக்கல் மாவட்டத்துல எல்லா ஸ்கீம்ஸும் லேட்டாக போகும். நல்ல அட்மினிஸ்ட்ரேஷன் கிடையாது, நல்ல வளர்ச்சி இல்லை. இவ்வளவு குறைபாடுகளோட நிறைய வன்முறைகள் அதிகம். இந்த கூலி கொலைகள், வன்முறைகள், சில்லறைத்தனங்கள் நிறைய அதிகம், திருட்டு, அது இது. அப்படிப்பட்ட திண்டுக்கல் மாவட்டத்துல சரியா நூறு கோடி ரூபா பணம் யார்கிட்ட? ஏழைகள்கிட்ட இருந்து பறிக்கப்பட்டா அவனுடைய வாழ்வாதாரம் என்ன ஆகும்? அந்த மா அந்த மாவட்டத்தினுடைய வளர்ச்சி என்ன ஆகும்? அது பூரா சாராய கொள்ளையர்களினுடைய பாக்கெட்டுக்கு போகுது.
Okay
அவ்வளோ பணம், நூறு கோடி ரூபாய் நீங்க திண்டுக்கல்ல இருந்து பிடுங்கி சாராய கொள்ளையருடைய பாக்கெட்டுக்கு போச்சுன்னா மாவட்டம் என்ன ஆகும்? நீங்க நீங்க பூஸ்டப்பா பொதுவா புள்ளி விவரங்களை காமிச்சே ஊதிக்கிட்டு இருக்க முடியாது, ரைட்டா? இவ்வளவு பணத்தை கொள்ளையிட்டுட்டு அந்த மக்கள்கிட்ட வளர்ச்சி தமிழ்நாடு நம்பர் ஒன்று அப்படின்னு சொல்லி ஊதி பெருக்கிற வேலை, சரிங்களா, நல்லதே கிடையாது.
okay
reality வேறையா இருக்கும். ரியாலிட்டி எல்லா அரண்மனைகளையும் கொளுத்திரும்.
okay
அதனால இப்படிப்பட்ட விஷயங்கள்ல மாறுபட்டு தான் இன்னைக்கு தவெகவை ஆதரிக்கிறாங்க.
ஓகே
அப்படி ஆதரிக்கக்கூடிய மக்களையும் தூக்கி அடகு வைக்கிறான்னா அந்த aadhav arjuna யார்?
யார்கிட்ட அடவு வைக்கிறாரு?
பாஜக கிட்ட, ஆர்எஸ்எஸ் கிட்ட அடகு வச்சுட்டு வர்றாரு.
ம் ஆதாரம் இருக்கா?
அதான் அந்த சிபிஐ சிபிஐல கொண்டு போய் மாட்டி விட்டு வந்து, ரைட்டா?
ஓகே
அப்ப இந்த பொறுப்பற்ற தனங்களை வச்சுக்கிட்டு நீ ஒருமையில கோபால பேசுவ, senthil balajiயை பேசுவ. senthil balaji மேல நீ வைக்கிற குற்றச்சாட்டு மக்களுக்கு இல்லாம இல்லை. ஆனா senthil balaji திரும்ப வைக்கிற குற்றச்சாட்டு அவர் மேல இல்லையே. நாற்பத்தோரு பேர் செத்த போது எங்கடா விட்டுட்டு ஓடன நாயேன்னு கேட்டா நீ தூக்குல தொங்குவியா? senthil balaji அப்படி ஒரு ஸ்டாம்பிடை ஏற்படுத்திட்டு ஓடலையே. நீ ஏற்படுத்தினது சதி பண்ண அந்த அவர் தான் போய் வேலை பார்த்துருக்கிறார். அவருடைய ஊழல் குற்றச்சாட்டு மற்ற விஷயம் அது தனி சாப்டர், சரியா? அப்படி பார்த்தா நான் என்ன சொல்றேன், நீங்க பூரா எங்களை களவான்றீங்க. விஜயா இருக்கட்டும், ஆதவ் அர்ஜுனாவா இருக்கட்டும், சரியா, ஊழல் அரசியல்வாதிகள் யாரா வேணா இருக்கட்டும், எல்லா பேரும் அப்படித்தான்.
ஓகே
அப்ப அந்த சாப்டர் தனி. ஆனா நீ நாற்பத்தோரு பேர் செத்த பிறகு விட்டுட்டு ஓடி இருக்கிற, ரைட்டா? அதை போய் senthil balaji தான் சரி பண்றாரு. அப்ப நீ அவரை ஒருமையில பேசுற, நீ பெரிய பையன் மாதிரி பேசுறேன்னா கேட்க பாக்குறவன் கேட்கிறவன்லாம் கேன பையன் கிடையாது, ரைட்டா?
ஓகே.
உன்னுடைய ஆட்டிடியூட் என்ன, உன்னுடைய நோக்கம் என்ன, நீ எதை நோக்கி இதை இழுத்துட்டு போறன்றது எல்லாமே அம்பலமாகி போச்சு. அப்போ உனக்கு என்ன இது லாட்ரி சீட்டு வியாபாரமான்னு நம்ம கேட்க காத்திருக்கோம். அரசியல் களம் என்பது aadhav arjuna போன்ற வியாபாரிகளுக்கு லாட்ரி சீட்டு களமா?
இல்ல அப்படி அவர் நினைப்பாரா?
நீ போய் திமுக திமுகவுக்கு போன, இன்னைக்கு திமுகவை பயங்கர அரசியல் எதிரி, கொள்கை எதிரி, வேண்டா தற்குறி பயல்களா, தத்துவ எதிரி தவிர்க்க மேலாமல் அரசியல் எதிரியா தான் வருவான்.
மக்களுக்காக வந்திருக்காருல்ல.
அரசியல் எதிரியா வந்தவன் பொருளாதார கொள்கைகள்லையும் எதிரியா தான் இருப்பான்றதா லாஜிக், ஒண்ணுக்கு ஒண்ணுக்கு உள்ள உறவு. சரியா? அத தத்துவ எதிரி பாஜகவா ஆர்எஸ்எஸ் தான். அப்ப தத்துவ எதிரினா இந்த என் என் மக்களுக்கு ஒன்றும் தெரியாது, நம்ம மக்களுக்கு ஒன்றும் தெரியாது. அப்ப தத்துவ எதிரினா என்னமோ என்னமோ வித்துவானா கத்துவானா தத்துவானா அப்படின்னு நம்ம ஆளுங்க நினைப்பாங்க இல்லையா? அதனால தத்துவ எதிரின்னு சொல்லிட்டா யாருக்கும் தெரியாது. தத்துவ எதிரின்னு சொன்னா அந்த தத்துவம் தான் அரசியல் கொள்கைகளை வழிநடத்துது. தத்துவம் எதை குறித்ததா இருக்கு? மனித சமுதாயம் பற்றியதா இருக்கு. அப்ப நீ எந்த சமுதாயத்தை உன் தத்துவம் ஆதரிக்குது, எந்த சாதியை ஆதரிக்குது, மதத்தை ஆதரிக்குது, அது அரசியலில் அதிகாரத்தை யாருக்கு தூக்கிட்டு போக பாக்குது?
Okay
அந்த அரசியல் அதிகாரத்தை நீங்க யாருக்குன்னு தூக்கிட்டு போகும்போது அதனுடைய செல்வத்தை பூரா அதுக்கு அங்கேதான் தூக்கிட்டு போவீங்க.
ஓகே
இது ஒரு பங்கு சண்டை. அப்ப தத்துவ எதிரி அரசியல் எதிரி ஒன்னா தான் வருவான், பொருளாதார எதிரியாகவும் ஒன்னா தான் வருவான், ரைட்டா?
okay
ஆனா தத்துவ எதிரி அவரு, அரசியல் எதிரி இவரு, பொருளாதார எதிரி உங்க மாமனார், ரைட்டா? இப்படி நீ இப்படி சில்லித்தனமா சல்லித்தனமா அரசியல் பேசிக்கிட்டு இவர்கள் உன்னை வந்துட்டு இப்ப கட்டமைச்சுக்கிட்டு வர்றாரு இந்த ஆதவ் அர்ஜுனா. அப்ப இப்படியான ஆட்கள் பின்னால் தவெக தொண்டர்களும் மற்றவர்களும் செல்வது என்பது ரொம்ப ஆபத்தான ஒரு போக்கு.
okay.
அப்ப இது மாற்றப்பட வேணும். ஆதவ அர்ஜுனாவுக்கு நாவடக்கம் தேவை, அரசியல் பண்பாடு கத்துக்கிற வேண்டிய அவசியம்.
இப்ப தமிழ்நாட்டை வந்து ஒரு ஏதோ குத்தகைக்கு எடுத்துக்கான மாதிரி ஒரு கருத்தை வச்சிருந்தீங்க. எவ்வளவு எத்தனை கோடிக்கெல்லாம் குத்தகைக்கு எடுக்கலாம்னு நினைக்கிறாரு ஆதவ் அர்ஜுனா? லாட்ரி அதிபர் அவர் வந்து ம மருமகனே ஒதுக்கி வச்சிட்டாங்கன்னு வேற சொல்லியிருந்தீங்கல்ல.
அதெல்லாம் அதாவது ஈவரட்டை எச்சிக்கைய ஈவரட்டை எச்சிக்கைய உதற மாட்டானா, அந்த மாதிரி திருட்டு போய் தான் லாட்ரி வித்து சம்பாதிப்பான்.
ஓகே
யோகியன் யோகியனுக்கு அவ்வளோ பணம் தேவையில்லைங்க. என்ன செய்ய போறோம்? ஒரு நாளைக்கு மூணு வேளை சாப்பிட போகிறோம், தங்க ஒரு வீடு, குடும்பம் இல்லையா, ஒரு வாகனம், போக்குவரத்து, இவ்வளோதானே. இதுக்கு நீங்கள் அதிகபட்சம் ரெண்டாயிரம் செலவு பண்ண முடியாது இல்லையா? நம்ம ஊரில் பிரியாணியே நூற்றி இருபது ரூபா இல்லையா?
ஓகே
டெய்லி ஒரு வேளை கறி சாப்பிட்டாலும் உனக்கு ரெண்டாயிரம் டெய்லி எங்கள் ஊரில் செலவழிக்க முடியாது. உனக்கு எதுக்கு அம்பிட்டு கருப்பு பணம்? யோ யோகியனா இருந்தால் செம்பெடுத்து உள்ளவைன்னு சொல்ற மாதிரி, யோகிய வர்றான் செம்பெடுத்து உள்ளவைன்ற மாதிரி இப்படிப்பட்ட அக்யூஸ்டுக வந்து. அப்போ இவருடைய இந்த பணம் வந்துட்டு இவர்கள் இப்படி ஒரு பக்கம் கருப்பு பண கொள்ளையர்களாக இருக்கிறவங்க எப்படி மக்களுக்கு செலவு பண்ணுவான்? இவன் யோக்கியனா இருந்தா முதல்ல அந்த தொழிலை பண்ணுவானா? அதாவது திமுகவின் ஊழலை ஒழிக்க வர்றோம். ஏண்டா லாட்ரி வித்துக்கு ஆசைப்படுங்கிறீல, அது முழு சீட்டிங்கன்னு உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம் இல்லையா? தமிழ்நாட்டுக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷத்துக்கு மேல, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல தடை தடை பண்ணி வச்சிருக்கு. சரியா? அப்படிப்பட்ட ஒன்ன நீ நீ தமிழ்நாட்டுக்குள்ள வந்து செய்யக்கூடிய ஆளா நீங்க இருக்கிறீங்க. கள்ள லாட்ரி ஓடிக்கிட்டே இருக்கு. அது அரசுக்கு தெரியுதா தெரியலையா நமக்கு தெரியாம இருக்க வாய்ப்பே இல்லை, நூறு சதவீத வாய்ப்பு இல்லை.
ஓகே.
கள்ள லாட்ரி தமிழ்நாடு முழுக்க ஓடுது. அப்ப இதை இதை கண்டுகொள்ளாமல் இதை கண்டுகொள்ளாமல் என்ன நடக்குதுன்னு தெரியல. அதை செய்யறது அளவுக்கு இவங்க பலத்தோட இருக்காங்க, பண பலத்தோட இருக்கிறாங்க. அப்ப இப்படிப்பட்ட ஆட்கள் வந்துட்டு ஊழல் ஒழிப்பை பத்தி பேசுறதுக்கு என்ன யோக்கியதை இருக்கு, என்ன அருகதை இருக்குன்னு நம்ம கேட்க வேண்டியது. அதனால இவர்கள் வந்துட்டு காசை செலவழிச்சு இந்த மக்களுக்கு என்ன செஞ்சிட போறான்? செத்தவனுக்கு தண்ணி பாட்டில் வாங்கி கொடுத்தா பாதி பேர் செத்துருக்க மாட்டான்ல. அதானே உண்மை, அதானே உண்மை.
ம்
அந்த இடத்துல முகத்துல மயக்கப்பட்டவனுக்கு தெளிக்க கூட தண்ணி இல்லையே, அதானே நடந்தது. அப்புறம் அப்புறம் அவன் காசை கொட்டி அப்படியே இது பண்ணிடுவாங்களா? வாய்ப்பே இல்லை. விஜயும் சரி இவர்களும் சரி குறுக்கோடி பணக்காரர்கள் தானே.
ஓகே.
வாங்கினங்காருக்கு வரி கட்டாம குறுக்கோடில கொண்டு வந்தவர் தானே விஜய்.
ஓகே.
கருப்புல சம்பாள சம்பளத்தை வெள்ளையில பாதி கருப்பு பணமா நேத்து வரைக்கும் வாங்கிக்கிட்டு இருந்தால் தானே விஜய். அப்ப நீங்க எல்லாம் வந்து ஊழல் ஒழிக்கணும்ன்றத இந்த தற்குறி கூட்டம் அணில் கூட்டம் நம்புது நம்புது. சரியா? நம்புற வரைக்கும் வண்டி ஓடட்டும். எங்களுக்கு இருக்கிற ஒரு சந்தோஷம் என்னன்னா, இவன் பூரா உங்களை மட்டும் படிக்கல, திமுக காரனை படிக்கிறான், எங்களை மாதிரி ஆளுனுடைய பேச்சை படிக்கிறான், அதுதான் எங்களுக்கு வேணும்.
ஓகே.
ரைட்டா? போற போக்குல சினிமாவுக்கு போன மாதிரி ஆச்சு, சித்தப்பனுக்கு பொண்ணு பார்த்த மாதிரி ஆச்சு அப்படின்ற கதையா எங்களுக்கு பொண்ணு பார்த்த மாதிரி ஆச்சு, அதுதான் எங்களுக்கு வேணும்.
ஓகே.
ரைட்டா? அதனால இந்த அயோக்கியர்கள் சரிங்களா சொந்த காசை மக்களுக்கு செலவழிக்க மாட்டார்கள், செலவழிக்கலை. அது மட்டும் இல்லை, நிர்வாகிகள்ல இருந்து எல்லா போஸ்டிங்க்கும் கல்லா கட்டுறாங்க. நிர்வாகினா இவ்வளவு, வட்டம்னா இவ்வளவு, ஒன்றியம்னா இவ்வளவு, மாவட்டம்னா இவ்வளவு, எம்எல்ஏ போஸ்டிங்னா ரெண்டு கோடியாம், எம்எல்ஏ சீட்டு வேணும்னா ரெண்டு கோடியாம்.
ம் இது ரெண்டு கோடி பேரமா?
ஆமா, அது அந்த கட்சியிலிருந்து வெளிவந்து அவருடைய செய்தி தொடர் தொடர்பால ஜெகதீசன் சொல்றாரு.
அப்ப ரெண்டு கோடினா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்குன்னா எவ்வளோன்னு தெரியலையே.
ஆமா, வளைச்சு கட்ட வேண்டியதுதான். அது சம்பாதிக்கத்தானே வந்தோம். அதாவதுங்க ஃபீல்டை மாத்தி இருக்கோம், சம்பாத்தியம் சம்பாத்தியம் தான்.
ஐநூத்தி ஐம்பது கோடி வந்துருது போல.
சினிமாலாம் நடிச்சாரு, இப்ப நேரடியா நடிக்கிறதுல இன்னும் வருமானம் கூட இருக்கு. சினிமால சம்பாரிச்சதுல கூட்டத்தை சம்பாரிச்சாச்சு.
கூட்டத்தை வச்சு சம்பாதிக்கிறதுக்கு வந்தாச்சு.
ஓகே.
இதுதான், வேற ஒன்றும் கிடையாது. ஷிஃப்ட் தான், மாற்றம் கிடையாது.
ஓகே சார், மிக்க நன்றி.
இதுதான். நன்றிங்க.